தீப்தி, இங்கே பாருமா, இந்த பையன் நல்லா இருக்கான்ல, பிடிச்சிருக்கா?
நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது, நான் படிக்கணும். இப்போ எனக்கு இந்த கல்யாணத்துலலாம் விருப்பம் இல்லை.
இப்படியே சொல்லிட்டு இரு, வயசு தான் போயிட்டு இருக்கு. இதோட அஞ்சாறு மாப்பிள்ளை ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
எனக்கு இந்த பையனை சுத்தமாக பிடிக்கல. அதுவும் இல்லாமல் நானும் பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி தானே இருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி பையன் இருந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். இல்லைன்னா எனக்கு கேட்காத.
இந்த பையனுக்கு என்ன குறைச்சல்? இதோட அஞ்சாறு மாப்பிள்ளைய ரிஜெக்ட் பண்ணிட்டேன். இப்படியே போயிட்டு இருந்தா நாங்கள் என்னதான் பண்ணுறது? சரி வா, என் ஃப்ரெண்டு லஞ்சுக்கு இன்வைட் பண்ணியிருக்கான், போயிட்டு வரலாம்.
சரி.
குமார்.
ஏ வாடா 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 வாடா, உட்கார்றா. நல்லா இருக்கியாம்மா? உட்காரு உட்காரு. அக்கா, ராஜேஷ் அவன் தங்கச்சி வந்திருக்காங்க, தண்ணி கொடுக்கா.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லடா?
ஆமாண்டா, ஒர்க் பிஸி இதான்.
வாப்பா.
வாக்கா, உட்காரு உட்காரு.
நல்லா இருக்கீங்களா?
ஏ, அக்காவை பார்த்ததே இல்லை, இதான் என் அக்கா.
இவங்க அக்காவா?
ஆமாம், இன்னும் கல்யாணம் ஆகலடா.
கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களை பார்த்தா கொஞ்சம் வயசான மாதிரி இருக்குது. ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணல?
எனக்கு 40 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுப்பா. இனிமே எங்கேருந்து கல்யாணம் ஆக போகுது? எனக்கு 22 வயசு இருக்கும்போது மாப்பிள்ளை பார்த்தாங்க. நல்ல நல்ல வரன்லாம் வந்தது. நான் தான் அது சரியில்லை, இது சரியில்லை, நெட்டை குட்டை அப்படின்னு எதேதோ சொல்லி வேண்டாம் வேண்டான்னு படிக்கணும்னு வீம்பா இருந்தேன். எங்கள் அம்மா அப்பாவும் சரி பொண்ணு விருப்பம் பொண்ணு விருப்பம்னு அப்படியே விட்டுட்டாங்க. அவங்க இல்லாத அப்புறம் தான் எனக்கு அந்த அருமை தெரியுது. என்னால் என் தம்பியோட வாழ்க்கையும் இப்போ கேள்விக்குறியாக போச்சு.
ஏ மச்சான், எத்தனையோ மாப்பிள்ளைங்க வந்தாங்கடா. அக்கா வேணாம் வேணாம் வேணாம், வரதட்சணை கூட வேணாம், ஒன்று மட்டும் கொடுங்கன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ரெண்டாம் தரம் மூணாம் தரம் மாப்பிள்ளை தான் வருது. நகை வேணும், பணம் வேணும், சொத்து வேணும், பைக் வேணும், கார் வேணும்னு கேட்குறாங்க. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? 60 வயசு மாப்பிள்ளை எல்லாம். இன்னைக்கு எங்கள் அக்கா தனிமையாக இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு எங்கள் அக்காவுக்கு துணையாக நான் இருக்கேன்.
பாத்தியாம்மா, நீனும் இந்த மாதிரி தான் பார்க்குற மாப்பிள்ளையெல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்க. இதுதாம்மா கல்யாணம் பண்ணுற வயசு. அது அது அந்தந்த வயசில் பண்ணி தான் ஆகணும். நான் இருக்கிற வரைக்கும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நான் இல்லைன்னா உன் நிலைமையை யோசிச்சுப்பார். சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கோமா, உனக்குன்னு ஒரு துணை வேணும். இல்லைன்னா நீனும் இவங்கள மாதிரி தான் வாழ்க்கை ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்கணும்.
ம்.